Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லாரோட லைஃப்லேயும் வந்துட்டு நம்ம வந்து ஒரு ஜுவல்ஸ் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். அப்படி நம்ம வந்து வாங்கணும்னு நினைக்கிற ஒரு மிகப்பெரிய வந்து ஜுவல்லாக வந்து நம்ம பார்க்குறது வந்து diamond. ஆனால் அந்த diamond உருவாகிறதுக்கு 100லேருந்து அல்லது 300 ஆண்டுகள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையாகவே வந்து உருவாகிறதுக்கு ஆகும். ஆனால் 10லேருந்து 30 நாளுக்குள்ளே செயற்கையாக ஆர்டிஃபிஷியல் diamond வந்து இப்போ உருவாக்குறது வந்து சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது என்ன, இது எப்படி பிரபலம் ஆனது எல்லாமே நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இயற்கையாகவே 100 முதல் 300 ஆண்டுகள் வந்து உருவாகிற வைரத்தை வந்து வெறும் 15லேருந்து 30 நாட்களுக்குள்ளே ஆய்வகத்தில் உருவாக்கலாம் அப்படின்னு வந்து விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது ஃபஸ்ட்டு எங்கே வந்து பிரபலம் ஆனுச்சுன்னா, இங்கிலாந்து இளவரசர் ஹாரி வந்துட்டு 2019ஆம் ஆண்டு தனது மனைவியை சந்திக்க வந்திருந்தார். அந்த சந்திப்பில் அவரது மனைவி அணிந்திருந்த கம்மல் மக்களிடையே வந்து மிகவும் பிரபலமானது. ஏனென்றால் அந்த காது அவங்க வந்து போட்டிருந்த அந்த காதில் வந்து ஜுவல்ஸ் போட்டிருந்தாங்க. அது வந்து வெறும் 5 நாட்களில் ஆய்வகத்தில் உருவாக்கப்பட்ட diamond அப்படின்னு சொல்லிட்டு ஊடகத்தில் வந்துட்டு ஒரு செய்தி வந்து பரவி இருக்கு. இதை வந்து பார்த்த எல்லாருமே வந்துட்டு ஆய்வகத்தில் உருவான டைமண்டை வந்து வாங்குறதுக்கு வந்து நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. இந்தியாவில் வைரத்திற்கு மிகவும் பெயர் போன சூரத்தில் வந்து இயற்கை வைரத்தின் அதே மூலக்கூறுகளை கொண்ட வைரங்கள் வந்து 15 முதல் 30 நாட்களில் ஆய்வுக்கூடத்தில் தயார் செய்யப்படுகிறது. இதற்காக வந்து வெளிநாடுகளிலிருந்து அதிக அழுத்தம் மற்றும் வெப்பம் உருவாக்கும் HPHT வெளிநாட்டு தொழில்நுட்ப சாதனங்களை வரவழைக்கப்பட்டு தொடர்ந்து அந்த HPHT சாதனங்களை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்ய அதிக செலவுகள் ஆகும் என்பதால் இந்தியாவில் இதை தயார் செய்ய சென்னை IIT வர்த்தகத்தை மத்திய அரசு வந்து பரிந்துரை செஞ்சுருக்காங்க. இந்த ஆய்வகத்தில் வைரகத்தில் முழுமையாக இந்தியாவிலேயே உருவாக்க அடுத்த கட்ட ஆராய்ச்சியை வந்து சென்னை IIT வந்து மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்க. மத்திய அரசு தரப்பில் வந்து இதுக்கு வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் கொடுத்துட்டாங்க. இது வந்து உருவாக்க போகிறாங்க. ஆஸ்திரேலியா, ஐரோப்பியா, அமெரிக்கா போன்ற வளமை நிறைந்த நாடுகளில் இயற்கையாக கிடைக்கும் வைரமானது சுற்றுச்சூழலுக்கு மிகவும் ஆபத்து எனக்கூறி ஆய்வகத்தில் உருவாக்கப்படும் வைரத்தையே அதிகம் வந்து விரும்புகிறாங்க. இயற்கையாக கிடைக்கும் வைரங்களை பூமியிலேருந்து எடுக்க 350 டன் பாறைகளையும் மணலையும் வெட்டி எடுக்க வேணும். சில சமயங்களில் எவ்வளோ தோண்டினாலும் வைரம் கிடைக்காம போகும். இதில் வந்து பல பேரோட உழைப்பு மற்றும் சுற்றுச்சூழல் பாதிப்பு வந்து செலவு, செய்கூலி, சேதாரம் மற்றும் மார்க்கெட்டிங் என வைரத்தோட விலை வந்து மிகவும் அதிகமாக இருக்குது. இது போன்ற பல்வேறு விதமான பிரச்சனைகள் எல்லாமே விடுபடவே லேப்மேட் வைரங்களை உருவாக்கியிருக்காங்க. இந்த ஆய்வக வைரத்தை ஆபரணங்களாக செய்ய மட்டுமின்றி பல மின் சாதனங்களில் தொழிற்சாலைகளிலும் கூட பயன்படுத்தலாம் அப்படின்னு சில அப்படின்னா ஒரு வைரத்தை வச்சு சில இதெல்லாம் வந்து கட் பண்ணுறதுக்கும் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு எல்லாமே வந்து இந்த லேப் வைரமும் யூஸ் பண்ணலாம்ட்டு லேப் க்ரோன் diamond அப்படின்னு இந்த ஆய்வகத்துக்கு பேர் வச்சுருக்காங்க. இயற்கை வைரத்திற்கு நிகரான எல்லா வேதியியல் கூறுகளையும் பண்புகளையும் கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயம் இயற்கை வைரத்தை விட விலை மிகவும் குறைவாக இருக்கும். இந்த வைரத்தை சென்னை ஐஐடியில் உருவாக்க ரூபாய் 242 கோடி வந்து மத்திய அரசு வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த வைரம் வந்துட்டு மக்களிடையே வந்து பிரபலம் ஆனாலும் இயற்கையாக கிடைக்கிற அந்த priceless டைமண்ட்க்கு இருக்கிற வேல்யூவும் செயற்கையாக ஆன்லைனில் ஆஃப்லைனில் அவங்களே லேபில் உருவாக்குற அந்த டைமண்ட்க்கும் இருக்கிற ப்ரைஸும் வந்துட்டு கம்மியாக இருக்கும். ஆனால் அந்த எஃபெக்ட்னஸில் வந்து கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய கெஸ்ஸில் சொல்கிறேன். ஆனால் இப்படி வந்து உருவாக்கிட்டாங்க அப்படின்னா நிறையா வந்து கள்ள மார்க்கெட்டில் ஃபேக் டைமண்ட்ஸ் எல்லாமே வந்து வரத்துக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போது கோல்டுக்கு எப்படி ஐஎஸ்ஐ முத்திரை வச்சுருக்காங்களோ அதே மாதிரி ஒரிஜினல் டைமண்ட்க்கு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி இந்த ஆய்வகத்தில் உருவாக்குற டைமண்ட்க்கு மத்திய அரசு வந்து ஏதாவது ஒரு இது கொண்டு வருவாங்க. அந்த இதுக்கப்புறம் தான் வந்துட்டு இந்த ஃபேக் டைமண்ட்ஸ்க்கு எல்லாமே வந்து மாறும். இந்த இன்ஃபர்மேஷன் சொன்ன எனக்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.